பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, எனக்கு பிடித்த ஒன்றை தொட்டு விட்டாய்தானே? அதுவும் இந்த மூன்றில் ஒன்றை தொட்ட உன் வாழ்வில் ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி உன்னை வந்து சேரும்படி நான் செய்யத்தான் போகிறேன். இந்த மூன்றுமே எனக்கு மிக நெருக்கமான எனக்கு பிடித்த விஷயங்கள். அதில் மூன்றில் ஒன்றை நீ தொட்டு விட்டாய்தானே? இனி உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் நீ சந்தோஷப்படும்படியாகவும் உன் மனம் மகிழும்படியாகவும் நான் செய்து முடிக்கிறேன். இது எல்லாமே என் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் அருளையும் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள். இதில் ஒன்றை தொட்ட உன் வாழ்க்கையில் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் இனி முழுவதுமாக உன்னை வந்து சேர்ந்து விட்டது. இனி நீ எதை நினைத்தும் பயப்படாமல், எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் முயற்சி செய்து முன்னேறி போய்க்கொண்டே இருக்கலாம் என் செல்லமே. பல சமயங்களில் நீ பயப்படுவதால் தானே அது உன் முன்னேற்றத்தை தடுத்தது. சில சமயங்களில் நீ கோபப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்ததால் அது உன் வாழ்நாளில் உனக்கு பல தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் கூட கொடுத்தது. இனிமேலாவது கோபம் தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும், பயம் உன்னை முன்னேறாமல் தடுக்கும், ஆணவம் உன் தவறுகளை உன்னை உணரவிடாமல் செய்து உனக்கு தேவையில்லாத தலைக்கணத்தை உண்டாக்கும், நீ உன் லட்சியத்தை அடைய விடாமல் தடுக்கும் பொறாமையையும் உன்னுடன் வைத்துக் கொள்ளக் கூடாது என இது எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு கோபத்தையும் பயத்தையும் ஆணவத்தையும் சோம்பலையும் பொறாமையையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயங்களை உன் அருகிலேயே வைத்துக்கொள். இந்த கருப்பசாமி நான் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு அருளி கொடுக்கும் விபூதியும் சந்தனமும் கூட இனி உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் இருந்து உன் மனம் மகிழும்படியாகவும் குளிர்ச்சியடையும்படியாகவும் உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கும் என் செல்லமே. இன்னும் மூன்றே நாட்களுக்குள்ளாகவே உன் முகம் மலரும்படியாக ஒரு மகிழ்ச்சியான நல்ல விஷயம், நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என்ற சந்தோஷ விஷயம், நீ நினைத்தது நடக்கப் போகிறது என்ற நல்ல விஷயம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ நேர்மையாக வாழ்ந்ததால் தானே உன்னை சுற்றி எத்தனை துரோகிகள் இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரிய வந்தது. நீ எல்லாருக்கும் நேர்மையாய் இருந்தாய். ஆனால் எல்லாரும் சுயநலத்தோடு தன்னுடைய குடும்பம் தன் வாழ்க்கை முக்கியம் என உன்னை ஏமாற்றி துரோகம் செய்து விட்டார்கள் தானே. இனிமேலாவது யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து நடந்து கொள். அடுத்தவர்களிடம் கீழ்ப்படிய கற்றுக்கொண்டால்தான் நீ அடுத்தவர்களுக்கு கட்டளையிடும்படி மிக பெரிய பதவி தானாக உன்னை வந்தடையும். அடக்கமும் பணிவும் கீழ்ப்படிதலும் பலவீனம் கிடையாது என் தங்கமே. நல்ல நிலைமையில் இருப்பவர்கள் எப்போதும் கைகட்டி அடுத்தவர்களுக்கு பணிவோடும் கீழ்ப்படிதலோடும் அடக்கத்தோடும் நடந்து கொள்வதென்பது அவர்களுடைய மரியாதையை மேலும் உயர்த்தக்கூடிய விஷயம்தான். உனக்குள் எவ்வளவு திறமைகளும் ஆற்றல்களும் இருந்தாலும் நீ அடக்கத்தோடும் பணிவோடும் பொறுமையோடும் இருந்தால்தான் அதை நாலு பேர் பெருமை பேசும் விதத்தில் நல்லபடியாக இருக்கும். தேவைக்கு தகுந்த வருமானம் இல்லாமல் நீ கஷ்டப்படுவதால் தானே இப்போது உன் வாழ்க்கை மிக பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறது.
நீயே உன்னை பலவீனமாகவும் உணர்கிறாய். இனி வரவுக்கேற்ற செலவு செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொள். உனக்கான வருமானத்தை அதிகப்படுத்தும்படியும் உனக்கான பண கஷ்டத்தை போக்கும்படியும் உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுகிறேன். எப்போது யாரிடம் பேசினாலும் சிந்தித்து பொறுமையாய் உண்மையை மட்டும் அன்பாய் மெதுவாய் பேசு. எப்பொழுதும் இனிமையாய் பேச வேண்டுமே தவிர கடுமையாய் பேசிவிடக் கூடாது என் தங்கமே. ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாய் சிந்தித்து உண்மையாக பேசும்போது அதை கேட்பவர்களுக்கு அதன் மூலமாக அன்பும் பாசமும் பெருகும். அதுவும் நீ மெதுவாய் பொறுமையாய் பேசும்போது, சகால சமயம் நேரம் அறிந்து பேசும்போது அவர்களுக்கும் உன்மேல் மதிப்பும் மரியாதையும் வரும். உனக்கு பொய்யாக நடிக்கவும் தெரியாது, பொய்யாய் பாசம் காட்டி வேஷம் போட்டு பேசவும் தெரியாது. அதனால் தானே யாராவது எதை சொன்னாலும் உடனே கண்களில் கண்ணீரும் முகத்தில் கோபமும் வந்துவிடுகிறது. யாராவது உனக்கு அனுசரணையாய் ஆறுதல் சொன்னாலும் கண் கலங்கி விடுகிறாய். அல்லது உன்னை யாராவது கோபப்படுத்தும் விதத்தில் பேசினாலும் உன்னை திட்டினாலும் உடனே கோபமும் வந்துவிடுகிறது. முதலில் இது இரண்டையும் உன் மனதிற்குள் உன் வாய்க்குள்ளேயே நிறுத்து. கோபம் என்பது உன் முகத்தில் தெரியக்கூடாது, கண்ணீர் என்பது கண்களிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடாது. இதை இயற்கையாகவே நீ செய்ய வேண்டும். ஆம் என் தங்கமே, இந்த கண்ணீரும் கோபமும் உன்னை பலவீனமான ஆளாக மாற்றிவிடும். நீ எப்போதும் பலமாக தைரியசாலி பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதுதானே இந்த வீரம் மிகுந்த காக்கும் கடவுள் கருப்பசாமி என்னுடைய ஆசை. அப்படி இருக்கும்போது நீ ஏன் எடுத்ததற்கெல்லாம் கண் கலங்குகிறாய், வருத்தப்படுகிறாய், கோபப்படுகிறாய்? எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செய்வேன். நீ எப்போதும் தனிமையிலே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் தனிமையில் இருக்கும்போது அது உனக்கு சொர்க்க வாழ்க்கையையும் நீ இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன உன் வாழ்க்கையில் முடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது என்பதை புரிய புரிதலையும் உனக்குள் உருவாக்கும். அதனால்தான் தனிமையை ரசித்து வாழ ஆரம்பி என சொல்கிறேன். உன் வாழ்க்கை பயணத்தை நீ அனுபவிக்க வேண்டுமானால் மனதில் நிம்மதியாய் இருக்க வேண்டும். உன் மன சுமைகளையும் பாரங்களையும் குறைத்து கொண்டு உன் எதிர்பார்ப்புகளையும் அளவோடு வைத்து கொண்டு கிடைக்கக்கூடிய விஷயங்களை ரசித்து கொண்டே வாழ்க்கையை வாழ பழகு. உன்னுடைய மனதில் இருக்கும் உண்மையான அன்பு எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்ட பக்தியும் பாசமும் அன்பும் எல்லாவற்றையும் உனக்கு பல மடங்காய் நான் திருப்பி தருவேன். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நீ அடையும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன்.